சடப்பொருட்களில் ஏற்படும் மாற்றங்கள். இந்த அலகை கற்பதன் மூலம் நாம் பின்வரும் தேர்ச்சிகளை பெற்றுக்கொள்வோம். சடப்பொருட்களில் ஏற்படும் மாற்றங்கள், பௌதீக மாற்றங்கள், இரசாயன மாற்றங்கள் அல்லது இரசாயன தாக்கங்கள். மாற்றங்களும் அவதானங்களும். இங்கு நடைபெறுபவற்றை எம்மால் அறிய முடிகிறதா? துருப்பிடித்தல், உருகும் நப்தலீன், எரியும் மக்னீசியம், பனிக்கட்டி உருகுதல், அமில காரத்தாக்கம், அமில உலோகத்தாக்கம். இவை பற்றி நாம் மேலும் ஆராய்வோம். துருப்பிடித்தல். இங்கு இரும்பினால் ஆக்கப்பட்ட இரண்டு பகுதிகள் தரப்பட்டுள்ளன. இப்பகுதிகளில் துருப்பிடித்தலுக்கு முன்பாகவும் துருப்பிடித்தலுக்கு பின்பாகவும் உள்ள தோற்றங்கள் காட்டப்பட்டுள்ளன. இவற்றை நாம் ஒன்றுடனொன்று ஒப்பிட முடியும். துருப்பிடித்தலின் போது பின்வரும் மாற்றங்கள் இடம்பெறும். ஒன்று, இரும்பின் நிறம் மங்கும். இரண்டு, செங்கபில நிறமான படை தோன்றும். மூன்று, இப்படை உதிரும். நான்கு, இரும்பு மெல்லியதாக மாற்றமடையும், அதாவது இரும்பு அரிப்படையும். உருகும் நப்தலீன். இங்கு நப்தலின் உருண்டைகள் காட்டப்படுகின்றன. அன்றாட வாழ்வில் நாம் இவற்றை பூச்சி முட்டை என அழைக்கின்றோம். இவை எமது அலுமாரிகளிலும் ஏனைய பூச்சிகள் உட்புகும் இடங்களிலும் நாம் வைக்கின்றோம். இவை திண்ம நிலையிலிருந்து நேரடியாகவே ஆவி நிலைக்கு மாறுவதன் காரணமாக உண்டாகும் மணத்தினால் பூச்சிகள் அவ்விடத்திற்கு வருவதில்லை. இங்கு நப்தலின் உருகும் விதம் காட்டப்படுகிறது. நப்தலின் உருகும்போது பின்வரும் மாற்றங்கள் இடம்பெறும். ஒன்று, வெண்ணிற ஆவி வெளியேறும். இரண்டு, ஆவி தடைப்படும் போது படியும். எரியும் மக்னீசிய நாடா.
எமது ஆய்வுகூடத்தில் மக்னீசிய நாடா எரியும் விதம் இங்கே காட்டப்படுகிறது. ஏற்கனவே நாம் மக்னீசிய நாடா எரியும் முறையை அவதானித்திருக்கிறோம். மக்னீசியம் எரியும் போது பின்வரும் மாற்றங்கள் இடம்பெறும். வெண்ணிற ஆவி வெளியேறும், பிரகாசமான சுவாலை தோன்றும், வெண்ணிற மீதி பெறப்படும். உருகும் பனிக்கட்டி. பனிக்கட்டி உருகும்போது பின்வரும் மாற்றங்கள் இடம்பெறும். ஒன்று, திரவ நீர் தோன்றும். இரண்டு, பனிக்கட்டியின் அளவு குறைவடையும். ஐதான சல்பூரிக் அமிலத்துடன் சோடியம் ஐதரோக்சைட்டின் தாக்கம். ஐதான சல்பூரிக் அமிலத்துடன் சோடியம் ஐதரோக்சைடு தாக்கமடையும் போது பின்வரும் மாற்றங்கள் இடம்பெறும். ஒன்று, வாயு குமிழிகள் வெளிவரும். இரண்டு, தொகுதியின் வெப்பம் அதிகரிக்கும். இங்கே தாக்கத்திற்காக சோடியம் ஐதரோக்சைடு வில்லைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஐதான சல்பூரிக் அமிலத்துடன் மக்னீசியத்தின் தாக்கம். ஐதான சல்பூரிக் அமிலத்துடன் மக்னீசியம் தாக்கமடையும் போது பின்வரும் மாற்றங்கள் இடம்பெறும். ஒன்று, வாயு குமிழிகள் வெளிவரும். இரண்டு, தொகுதியின் வெப்பம் அதிகரிக்கும். மூன்று, மக்னீசிய நாடா கரையும். நாம் இதுவரை சடப்பொருட்களில் ஏற்படுகின்ற மாற்றங்களையும் அவதானங்களையும் அறிந்துள்ளோம். இங்கு சடப்பொருட்கள் இரண்டு வகையான மாற்றங்களுக்கு உள்ளாகியுள்ளன. ஒன்று, பௌதீக மாற்றம். நப்தலின் ஆவியாகி படிதல், பனிக்கட்டி நீராதல். இரண்டு, இரசாயன மாற்றம் அல்லது இரசாயன தாக்கம். இரும்பு துருப்பிடித்தல், அமில காரத் தாக்கம், அமிலத்துடன் மக்னீசியத்தின் தாக்கம்.
நாப்தலின் ஆவியாகி படிவடைதல், பனிக்கட்டி நீராதல் ஆகியன மீளக்கூடியவையாகும். இரும்பு துருப்பிடித்தல், அமில காரத் தாக்கம், அமிலத்துடன் மக்னீசியத்தின் தாக்கம் ஆகியவை மீள முடியாதவை ஆகும். நாம் இப்போது பௌதீக மாற்றம் என்றால் என்ன என்பது பற்றி ஆராய்வோம். பதார்த்தங்கள் ஆக்கப்பட்ட துணிக்கைகளின் ஒழுங்கமைப்பில் மாத்திரம் ஏற்படும் மாற்றங்கள் பௌதீக மாற்றங்கள் எனப்படும். பௌதீக மாற்றங்கள் பொதுவாக மீளக்கூடியனவையாக இருக்கும். உதாரணம், கல்லுடைத்தல். இங்கு கட்டியாக இருக்கின்ற கல்லு தூளாக மாற்றமடைகிறது. மெழுகு உருகுதல். இங்கு திண்ம மெழுகு திரவ மெழுகாக மாறுகிறது. நீர் ஆவியாதல். இங்கு திரவ நீர் வாயு நீராக மாறுகிறது, அதாவது நீராவியாக மாறுகிறது. நீராவி நீர்த்துளியாதல். இங்கு வாயு நிலையிலுள்ள நீராவி திரவமாக மாறுகிறது. இரசாயன மாற்றம் அல்லது இரசாயன தாக்கம். நாம் இப்போது இரசாயன மாற்றம் அல்லது இரசாயன தாக்கம் என்றால் என்ன என்பது பற்றி ஆராய்வோம். ஆரம்பத்தில் காணப்பட்ட பதார்த்தங்களில் இருந்து வேறுபட்ட பௌதீக இரசாயன இயல்புடைய புதிய பதார்த்தங்கள் தோன்றுதல் இரசாயன மாற்றம் அல்லது இரசாயன தாக்கம் எனப்படும். உதாரணம், விறகு எரிதல். இங்கு விறகு எரியும் போது சாம்பல் உண்டாகும். சுண்ணாம்பு கல்லை வெப்பமேற்றல். நீராத சுண்ணாம்பு உண்டாகும். அதே சமயம் வாயு வெளியேறும். கொண்டிசை வெப்பமேற்றல். ஒட்சிசன் வாயு வெளியேறுதல். இரும்பு துருப்பிடித்தல். இச்சந்தர்ப்பத்தில் இரும்பு துரு உண்டாகும். இரசாயன மாற்றத்திற்கான சான்றுகள் நாம் பின்வரும் சான்றுகளினூடாக அறிந்து கொள்ள முடியும். நிறமாற்றம் ஏற்படுதல், வெப்பநிலை மாற்றம் ஏற்படுதல், வீழ்படிவு உண்டாதல், வாயு வெளியேறுதல், வெடித்தல் இடம்பெறுதல், சுவாலை உண்டாதல். இரசாயன மாற்றத்திற்கான சான்றுகள்.
நிறமாற்றம், வீழ்படிவு உண்டாதல். ஈய நைத்திரேட்டும் பொட்டாசியம் அயடைட்டும். இங்கு நாம் மஞ்சள் நிறம் தோன்றுவதுடன் வீழ்படிவு ஏற்படுவதை அவதானிக்கின்றோம். வெப்பநிலை மாற்றமும் வாயு தயாரிப்பும். அதாவது இங்கே வாயு தயாரிப்பின் போது ஏற்படுகின்ற வெப்பநிலை மாற்றம் காட்டப்படுகிறது. வாயு தயாரிப்பிற்காக பேக்கிங் சோடாவும் சித்திரிக் அமில கரைசலும் தாக்கத்தில் ஈடுபடுத்தப்படுகிறது. நுரைத்தல் இடம்பெறுவதுடன் வெப்பநிலை மாற்றம் ஏற்படுவதையும் நாம் இங்கு அவதானிக்கலாம். ஏற்கனவே தரம் ஒன்பதில் இத்தாக்கத்தை நாம் கற்றிருக்கிறோம். தொகுதியில் வைக்கப்பட்ட வெப்பமானியில் ஆரம்ப வாசிப்பிலும் பார்க்க உயர்ச்சி ஏற்பட்டிருப்பதை நாம் காணலாம். வாயுக்களுக்கான சோதனை. ஆக்சிஜன் அதாவது இரசாயன தாக்கத்தின் போது மாற்றம் ஏற்படுவதை அவதானிப்பதற்காக வாயு தயாரிப்பில் நாம் ஈடுபடுகிறோம். வாயு வெளிவருவதை நாம் இங்கு அவதானிக்க முடியும். பொட்டாசியம் ஐடைட்டும் ஐதரசன் பரவொட்சைட்டும் இங்கு பயன்படுத்தப்படுகிறது. இப்போது தாக்கம் நடைபெற்று ஆக்சிஜன் வாயு வெளிவரும். வெளிவரும் வாயு ஆக்சிஜன் என்பதை அவதானிப்பதற்காக தணற்குச்சியொன்றை கொண்டு செல்லும் போது அது பிரகாசமான சுவாலையுடன் எரிவதை நாம் அவதானிக்க முடியும்.
முதல் இரண்டு சந்தர்ப்பத்திலும் போதியளவான ஒக்சிஜன் வாயு வெளிவரவில்லை. மூன்றாவது சந்தர்ப்பத்திலும் நான்காவது சந்தர்ப்பத்திலும் போதே அதிகளவு ஒக்சிஜன் வாயு வெளிவந்திருந்தது. எனவே தணற்குச்சி பிரகாசமாக எரிகிறது. தொடர்ந்து ஒக்சிஜன் வாயு வெளிவருகிறது. அடுத்ததாக எல்லோருடைய விருப்பத்துக்கு போல நாம் ஒரு வெடித்தல் தாக்கத்தை அவதானிப்போம். சோடியம். அதாவது அதிகளவான சோடியம் பயன்படுத்தப்படும் போது தாக்கம் வீறுடன் நடைபெற்று வெடித்தல் இடம்பெறுகிறது. இப்போது நாம் பெரிய துண்டொன்றை பயன்படுத்துவோம். தாக்கம் ஆபத்தானதாக இருக்கும். எனவே இதனை நாம் ஆய்வுகூடத்தில் செய்வதை தவிர்ப்பது நன்று. இன்றைய பாடத்தை கற்றதன் மூலம் நாங்கள் பின்வரும் கற்றற்பேறுகளை பெற்றுக்கொண்டோம். மாணவர்களே, இன்று நாம் பௌதீக மாற்றங்கள், இரசாயன மாற்றங்கள் அல்லது இரசாயன தாக்கங்கள் என்பன பற்றியும் அதற்கான ஆதாரங்கள் பற்றியும் அறிந்து கொண்டோம். மீண்டும் நாம் அடுத்த அலகில் சந்திப்போம். நன்றி.